பண்ண போகிறேன். பாருங்கள், இதுக்கு தேவையானது கொஞ்சம் பூண்டு. பூண்டு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். மசாலா போட்டு மீனை வந்து நல்லா இங்கே பாருங்கள், அப்படி அறுத்து கட் பண்ணி மசாலா உள்ளே இறங்க ஒரு 1/2 அன் ஹவர் முக்கால் மணிக்கூறாட்டு வச்சுருக்கேன். இதை இனி இந்த மீனை வந்து இதில் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுப்போம். பூண்டும் இந்த மசாலா நம்ம இஞ்சி சேர்க்கக்கூடாது. இஞ்சி வந்து சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதனால தான் நான் வெறும் பூண்டு அப்புறம் கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்ப்பேன் மீனுக்கு. இது கன்னியாகுமரியிலேருந்து வாங்கின சின்ன குட்டி பாறைன்னு சொல்லுவாங்கல்ல, கார மீன். கார மீன். இது பாறைன்னா என்ன மீன் சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இது கார மீன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நான் மீன் வச்சு கொஞ்ச நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் வைக்கிறேன் நிறைய நாளுக்கு அப்புறம். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா பூண்டு போட்டதுனால கொஞ்சம் எண்ணெய் கூடுதல் போட்டேன். அப்போ தான் எல்லா மீனுக்கும் அந்த ஆயில் வந்து இறங்கும், இந்த பூண்டோட மணம் வாசம் வர்றதுக்காக. இப்போ இந்த மீனை வந்து கொஞ்சம் அப்படியே மறைச்சிக்கோங்க. பூண்டும் அந்த மீனோட மணமும் அவ்வளவு வீடே ஃபுல்லாக மணக்குது கத கதன்னு. பாருங்கள், ஆயில் நான் வந்து கொஞ்சம் தான் ஊற்றுனேன், இருந்தாலும் அது அவ்வளோ இதாகிட்டு இருக்குது. இது அவ்வளோ வாசனை, நம்ம மீன் பொரிக்கிற மாதிரியே இல்லை. பூண்டு வந்து நம்ம ஆயிலில் எடுத்து பொரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பூண்டோட வாசம் இருக்கிறதுனால. ஓரளவுக்கு நல்லா இதாச்சு. அப்போது வந்து ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை நிறைய தூவி போடுங்க. உங்களுக்கு கறிவேப்பிலை நல்லா பிடிக்கும்னா நிறைய தூவி போடுங்க. மீன் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலை அந்த பூண்டு எல்லாமே இந்த மீனையும் பிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ எடுப்போம், சரியா? பொரித்த பூண்டும் கருவேப்பிலையும் ஒரு சைடில் வச்சுருக்கேன். நீங்கள் மீன் சாப்பிடும்போது அதையும் எடுத்து சாப்பிடலாம். கூடவே கொஞ்சம் லெமன் புழிஞ்சு ஊற்றுறேன் பாருங்கள். அப்படி பிச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான சின்ன கார மீன் பொரியல் பாருங்கள். கருவேப்பிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் எல்லாருக்கும் thanks.